வணக்கம் நண்பா. நமது வாழ்க்கை சரியில்லாமல் போவதற்கு நமது மனம்தான் காரணமாக உள்ளது, அடுத்தவர்கள் அல்ல. மற்றவர்கள் சரியானவர்கள் என்று நம்பி நாம் தான் தவறான மனிதர்களை தேர்ந்தெடுக்கிறோம். நாம் தவறான முடிவு எடுக்காமல் இருப்பதே நம் வாழ்க்கையை சரியாக அமைப்பதற்கு வழி. நிச்சயம் வாழ்க்கை உங்களை அடித்து கீழே தள்ளும். அப்பொழுது மீண்டும் எழுந்து நிற்பவனே வெற்றி அடையும் தகுதியை பெறுகிறான், வெற்றியாளனாக மாறுகிறான். ஒரு மணி நேரத்தை வீணடிக்க துணிந்த ஒரு மனிதன் வாழ்க்கையின் மதிப்பை அறியாதவன். நேரத்தை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்வில் முன்னேறிச் சென்றாலும் கடந்து வந்த வாழ்க்கையை மறக்காதீர்கள். ஏனெனில் உயரப் பறக்கும் பறவை கூட தாகத்திற்கு தரைக்கு வந்துதான் ஆக வேண்டும். உங்கள் ஆணவம் தலை தூக்காமல் இருக்க உங்கள் தொடக்கத்தை எப்போதும் நினைவில் வைத்திருப்பது நல்லது. இறைவன் உனக்கு துன்பத்தை கொடுப்பதில்லை, உனது எண்ணங்கள் தான் உனக்கு துன்பத்தை தருகிறது. உங்களுக்குள் எழும் தீய எண்ணங்களே துன்பத்தை தருகிறது. நல்ல எண்ணங்கள் இன்பத்தை தருகிறது. எத்தகைய எண்ணங்களை உங்கள் மனதில் உருவாக்க வேண்டும் என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். மற்றவர்கள் உன்னை நம்பவில்லை என்றால் பரவாயில்லை, கலங்காதே. ஒருவேளை அவர்களுக்கு உங்களை பற்றி தெரியாமல் இருக்கலாம். நீ உன்னை முழுமையாக நம்புகிறாயா? அதுதான் முக்கியம். நம்பிக்கையுடன் நீ பெறும் வெற்றி மற்றவர்களையும் உன்னை நம்ப வைக்கும். உனக்கான சந்தர்ப்பத்தை நீயே உருவாக்கினால்தான் வாழ்வில் உனக்கான வெற்றி உன்னை தேடி வரும். தண்ணீரின் அருமை தாகத்தில் இருப்பவனுக்குத்தான் தெரியும். உணவின் அருமை பசியில் இருப்பவனுக்கே தெரிகிறது. அதுபோல் வெற்றியின் அருமை அதற்காக கடுமையாக உழைக்கும் மனிதனுக்கே தெரிகிறது. அவனுக்கே வெற்றியும் கிடைக்கிறது. எல்லா சூழலிலும் ஒருவன் மகிழ்ச்சியாக இருக்கிறான் என்றால் அவனுக்கு துக்கம் தரக்கூடிய விஷயம் எதுவுமே வரவில்லை என்று எண்ணிவிடாதீர்கள். அவன் அனைத்திலும் உள்ள நல்லதை மட்டும் பார்க்கிறான் என்பதே உண்மை. உங்களை சுற்றி உள்ள நல்லதை மட்டும் பார்த்தால் நீங்களும் மகிழ்ச்சியாக வாழலாம். சிலர் உங்கள் வாழ்க்கையில் வரமாய் வருவார்கள், ஆனால் சிலரோ உங்கள் வாழ்க்கையில் பாடமாய் வருவார்கள். இரண்டுமே வாழ்க்கையில் முக்கியம்தான். உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களை கட்டுப்படுத்த நினைக்கும் போதே நீங்கள் வருத்தத்தை சந்திக்கிறீர்கள். உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ளதை மட்டும் கட்டுப்படுத்துங்கள், மற்றதை அதன் போக்கில் விட்டுவிடுங்கள். அதுவே நிம்மதியான வாழ்க்கைக்கு வழி. வாழ்க்கை உன்மேல் எதை எறிந்தாலும் உன்னால் மீண்டும் உன்னை கட்டமைக்க முடியும். ஒவ்வொரு பின்னடைவும் உன்னை முன்னோக்கி சக்தி மிகுந்த மனிதனாக உருவாக்குவதற்காகவே என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாம் வெற்றியிலிருந்து கற்றுக்கொண்ட விஷயங்களை விட தோல்வியிலிருந்து கற்றுக்கொண்ட விஷயங்களே அதிகம். அவைகளே அனுபவங்கள். அனுபவங்கள் அதிகம் உள்ள மனிதர்களே வெற்றியையும் அடைகிறார்கள். வெற்றி பெறும் வரை எடுத்த முயற்சியிலிருந்து பின்வாங்காதே. சில நேரம் நீங்கள் வெற்றி பெறுகிறீர்கள், பல நேரங்களில் பாடங்களை கற்கிறீர்கள். ஒன்றை மட்டும் எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் வெற்றியை நெருங்கிக் கொண்டுதான் இருக்கிறீர்கள் என்பதை. ஒரே எதிரியுடன் நீங்கள் அதிகம் சண்டையிட்டால் நீங்கள் போரிடும் கலையை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர்கள் என்று அர்த்தம். அதை கற்று அவர்கள் உங்களை வீழ்த்தும் தகுதியை பெறுகிறார்கள். உன்னை பற்றிய ரகசியங்கள் எதிரிக்கு தெரியாமல் இருக்க வேண்டும். உன் பலம் பலவீனம் என்ன என்பதை ரகசியமாக வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் கஷ்டங்களை கையாள முடியவில்லை என்றால் உங்களால் வெற்றியையும் கையாள முடியாது. பணம் சம்பாதிப்பதற்கு மட்டும் ஒரு வணிகத்தை தொடங்காதீர்கள். ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக வணிகத்தை தொடங்குங்கள். அதுவே வெற்றி பெறும். உங்கள் முடிவு ஒரு விஷயத்தை தொடங்குவதற்கு உதவுகிறது. ஆனால் உங்கள் ஒழுக்கம்தான் அதை முடிப்பதற்கு உதவுகிறது. ஒழுக்கம் இல்லாமல் எதையும் சாதிக்க முடியாது. நீங்கள் செய்த தவறுகளை விட அதற்கடுத்து நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதே முக்கியம். தவறுகளிலிருந்து பாடம் கற்று அதை சரி செய்து முன்னேறினால் அது உங்கள் வெற்றிக்கான படிக்கட்டுகளாக அமையும். நீங்கள் இன்னொருவருடைய வாழ்க்கையில் விளக்கேற்றினால் அது உங்கள் வாழ்க்கையையும் ஒளிமயமானதாக மாற்றும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் பழைய அத்தியாயத்தையே படித்துக் கொண்டிருந்தால் அடுத்த அத்தியாயத்திற்கு உங்களால் செல்ல முடியாது. புதிதாய் சாதிக்க வேண்டுமென்றால் புது புது விஷயங்களை சிந்திக்க வேண்டும், அதை முயற்சி செய்ய வேண்டும். உங்கள் மகிழ்ச்சிக்கு நீங்கள்தான் பொறுப்பு. சிறு சிறு விஷயங்களையும் முழுமையாக அனுபவித்து வாழ்வதே மகிழ்ச்சிக்கான காரணம். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.